ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு திரட்டி ஃபங்க்ஷன் வந்திருக்கோம். இன்றைக்கி போய் மட்டன் பிரியாணி சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே நம்ம மகாலை பார்த்துட்டு உள்ளே போனால் ஸ்டேஜ் டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சீர்வரிசை பழங்கள் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அரிசி, செவ்வாழைப்பழம், தேங்காய், அன்னாச்சி பழம். அப்படியே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கிச்சனுக்கு போனால் மட்டன் பிரியாணி எல்லா டிஷ்ஷும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. கரண்டி ஆம்லேட்டும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அப்படியே டைனிங் ஹால் பக்கம் போனால் வாளியில் எல்லா டிஷ்ஷும் எடுத்து வச்சுருந்தாங்க. வாழைப்பழம், சிக்கன் கிரேவி, மட்டன் பிரியாணி, அப்படியே வாட்டர் பாட்டில் எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க. நம்ம எடுத்து பிடிச்சி உக்காந்துட்டோம். நம்ம இலையில வாழைப்பழம், தயிர் வெங்காயம், கரண்டி omelette, chicken gravy, mutton gravy, mutton biryani, mutton குழம்பு, பீரணி மொத்தமாக நம்மளை வச்சாங்க. ஆஹா, பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருந்துச்சு. கரண்டி ஆம்லேட்டும் சிக்கன் சிக்கன் பீஸும் மட்டன் பீஸும் வேறு லெவலாக குக் ஆயிருச்சு. அப்படியே நம்ம சிக்கன் பீஸ் எடுத்து ஆனியன் எடுத்து மட்டன் பிரியாணி வச்சு சாப்பிட்டு பார்த்து பாருங்க. ஆஹா, உச்சக்கட்டமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்து நம்ம கடைசியில் அப்படியே ரசம், ஒயிட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் இந்த மாதிரி போய் திரட்டி ஃபங்க்ஷனில் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிடாதவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.